காலேஜில் ஜூனியர் பொண்ணு, I love யூன்னு திரும்பி நின்னா நின்ன உடனே கூட இருந்த என் ஃப்ரெண்டு சொல்லிட்டு அவன் நின்றுட்டாடா. நான் அப்பயே எங்களுக்கு கை கால் ஆடி போச்சு. கிட்ட வந்தா
நீங்க ரொமான்டிக் ஹீரோ தான் போல இருக்கு. அந்த காலத்து ஜெமினி கணேசன் நீங்க தான் போல இருக்கு.
இதெல்லாம் பண்ணிவிட்டு வந்துட்டானே.
போன மாசம் வந்து யார் அந்த சாரு, இப்போ இந்த மாசம் வந்து யாருது அந்த காரு போயிட்டு இருக்கு.
இது இது புரியல புரியல.
இல்ல போன மாசம் வந்து அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு விஷயம் நடந்ததுல, இப்போ இந்த வாட்டி வந்து யாருது அந்த காரு, ஓகேவா?
யா யார் அந்த சாரு? சரி இப்போ காரு சரி நல்லா இருக்கு. இது ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது.
இதுவா சார்?
ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருந்த பெண்களை வந்து கற்பழிச்ச கேஸெல்லாம் எங்களுக்கு வரும்.
ஈசிஆர்லையா?
அந்த ஈசிஆரே வந்து கோடீஸ்வரர்களுக்கான ரோடு, நம்ம எல்லாம் போக முடியாது. அங்கே நிறைய தனியாருடைய கெஸ்ட் ஹவுசஸ் இருக்கு, பீச் ரிசார்ட்ஸ் இருக்குது. இந்த அதைத்தான் நான் சொல்ல வர்றேன்.
ஈசிஆர்ல இவங்க டிராவல் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு ஒன்றும் சொந்த வீடோ இடமோ இல்லையே
நான் சொல்லி முடிக்கிறவங்களும் அவசரப்படாதீங்க. அவங்க மேலே நம்ம குற்றம் வந்து இந்த திமுக மேலே கொண்டு போயிடலாம். Don't worry. அதுக்கு தானே நீங்கள் எய்ம் பண்ணுறீங்க, அது கொண்டு போயிடலாம், கவலைப்பட வேணாம்.
சார்.
இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு கேள்வி கேட்டீங்க. என்ன ஒரு சார் நம்ம நம்ம ஆண்களை பார்த்து அந்த கேள்வி கேட்டீங்க. ஈசிஆரில் அந்த நேரத்தில் பெண்களுக்கு என்ன வேலை இருக்குது?
சார் அவங்க டிராவல் பண்ணிட்டு ஃபேமிலியோட தானே சார் அவங்க
இல்லை இல்லை கேட்குறேன், இல்லை கேட்குறேன் கேட்குறேன் இந்த ஒரு கேள்விக்கு சொல்லுங்க. ஈசிஆரில் அந்த நேரத்தில் காரில் நாலு பெண்கள் தனியாக போயிட்டு இருந்தாங்களே, என்ன வேலை போயிட்டாங்க?
sir they were chasing them sir. அவங்க வந்து வழிப்பறி பண்றதுக்கோ இல்ல
அது இதை இதை பார்க்கும்போது அவங்களும் ஏதோ உல்லாசமாக தான் அங்கே போயிருக்காங்கன்னு ஒரு இது இருக்குது. அந்த நேரத்தில் வந்து ஈசிஆரில் சுற்றுறாங்கன்னாவே தப்பாக தான் பார்ப்பாங்க. நான் கமல்கிட்ட சொன்னேன், ஐயோ அப்பா வேறு எங்கேயாவது ஷூட்டிங் வைக்க போய் நீ சகாரா பாலைவனத்தில் இந்த ரோட்டில் வந்துட்டு பத்து இடத்துல போலீஸ் நிறுத்தி யார் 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 இதுக்கு நான் ஆம்பளை, ஒரே ஆம்பளை வர்றேன், நான் என்னத்தை பண்ண முடியும்? தனியாக பெண்கள் காரில் நாலு பேர் போகிறாங்கன்னா இவன் சும்மா இருப்பானா?
இது நீங்க எப்படி இது இது வந்து ஒரு தப்பான ஒரு விஷயமா இல்லையா சார்?
அடா இதான் சைக்கலாஜி சைக்கலாஜிக்கலாக நான் சொல்கிறேன். சானியா மிர்சாவுக்கு நடந்ததுமா, அந்த பொண்ணு இந்தியாவில் ஆட மாட்டேன்ட்டு போயிடுச்சு தெரியுமில்ல. ஆபாசமாக கூட கொடுத்து டென்னிஸ் ஆடினார். அது அந்த பொண்ணு வர வேண்டிய அவசியம் இல்லை, லாயர் இருந்தால் போதும். அந்த ஜட்ஜி இன்சிஸ்ட் பண்ணார், அந்த பொண்ணை வர சொல்லுன்னார். இவனுங்க பார்க்கறதுக்காகவே நிறைய கேஸ் போட்டாங்க. அப்புறம் தான் அந்த பொண்ணு ஓப்பனாகவே சொல்லிச்சு, என்ன பார்க்கணுங்கிறதுக்காக இங்கே கேஸ் போடுறீங்க, நான் இனி இந்தியாவில் ஆட மாட்டேன், இதுக்கு மேலே நான் பேசுனா கண்டெம்ட் கோர்ட்டில் நான் உள்ளே போய்டும், யார் வேணா என்ன உள்ள தெரியும்.
அப்போ பெண்களுக்கு வந்து ஆண்களுக்கு ஈக்குவலா பெண்கள் சுதந்திரமா நடந்து போனாலே, நீ சுதந்திரமா நடந்து போறல்ல, நீ பெண் தானே, இது எங்களுக்கு சைக்காலஜிக்கல் ஃபீலிங், நாங்க அப்படிதான் உங்களை அப்ரோச் பண்ணுவோம்னு சொல்றதெல்லாம்
அது மனித இயல்புமா. இதை நீங்கள் மாற்றணும். இதை நீங்கள் வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பா சார்.
உங்கள் உங்கள் படைத்த கடவுளை கேளுங்க, ஏன்டா இப்படி பண்ணேன்னு கேளுங்க.
சோ இப்போ இது எல்லாத்தையும் தாண்டி சைக்காலஜிக்கல் அண்ட் வந்து கடவுள் மேல நம்பிக்கை.
பெண்ணை பார்த்து ஆணுக்கு ஈர்ப்பு வரலன்னா ஏதோ தப்பு நடக்குது. நான் சொன்னேன், உங்களுக்கு அது தேவைப்படாது சார். What அப்படின்னாரு. செக்ஸு இப்போ ஓரியன்டாக இருக்கவங்க, செக்ஸு முடியறவங்களுக்கு தான் சார் எங்கள் டிபார்ட்மெண்ட்டு. உங்களுக்கு அதில் ரெண்டுமே இல்லைன்னு தெரியுது, நீங்கள் தேவைப்பட மாட்டீங்க, அப்போ எங்கள் டிபார்ட்மெண்ட் எப்படி தான் இப்போ உபதேசம் பண்ணுவாங்க. ஏன்டா இப்படி கட்டுட்டு போகிறீங்க, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, பாப்போம் ஒன்றுங்கன்னா இப்படி தெய்வமாக நினைக்கிறேன்.
ம்
ஆள் கிடைச்சதுன்னா இவன் தான் மொதல் ஆளான்னு. உடலுறவு கொள்வதில் மனைவி மறுத்தாள் மறுத்துட்டான்னா கணவனாக இருந்தாலும் உடலுறவு கொள்ளக்கூடாது, அதுவும் ரேப் தான். இந்த மாதிரி பசங்க வேணும்னு அந்த கொடியை மாட்டி வச்சுட்டு மாட்டி ஒன்றுன்னு சொல்லலாம் இல்லையா? இந்த நீங்கள் அதில் ஸ்பெசிஃபிக்காக அதில் திமுக கொடி இருந்ததுன்னு சொன்னீங்க, அதுக்காக தான் இவ்வளோ சொல்றேன்.
புரிஞ்சுது சார்.
B B T Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட டாக்டர் காந்தராஜ் சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார். இப்போ போன மாசம் வந்து யார் அந்த சாரு, இப்போ இந்த மாசம் வந்து யாருது அந்த காரு அப்படின்ற மாதிரி ஒரு ட்ரெண்டிங்ல தான் போயிட்டு இருக்கு.
எது எது புரியல புரியல.
இல்ல போன மாசம் வந்து அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு விஷயம் நடந்ததுல, இப்போ இந்த வாட்டி வந்து யாருது அந்த காரு, ஓகேவா?
யா யார் அந்த சாரு? சரி, இப்போ காரு. சரி, நல்லா இருக்கு.
ஆ ஆமா சார், அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ இந்த இசிஆர்ல வந்து அந்த ஒரு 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 பெண்கள் வந்து டிராவல் பண்ணும்போது அந்த பெண்களை சேஸ் பண்ணிட்டு ஒரு திமுக காரங்க அந்த கொடியை ஏத்திட்டு போயிருக்காங்க. அப்போ வந்து எங்களை உரசினதுனாலதான் நாங்க வந்து அவங்கள சேஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி அந்த பசங்க சொல்றாங்க.
முரசனாங்கன்னாக்கா நான் எப்படி கார்லேயே ஓ அவங்க ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தாங்களா?
கார்ல இல்ல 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 இவங்களும் காரு அவங்களும் காரு, காரை உரசிட்டு போனதுனால.
அந்த காரை உரைச்சிருக்காங்க அப்படி சொல்லுங்க. பார்த்தா காரில் போய் அவங்கள உரைச்சி கொண்டு விட்டாங்களான்னு பார்த்தேன்.
இல்ல சார் இல்ல சார், காரு காரு போயிருக்கு, கார்ல உரசினால.
ஆ, உரைச்சிருக்கு.
பட் இந்த பெண்கள் வந்து குடிச்சிருக்கிறதா அவங்க வந்து அந்த பசங்க அவங்க வந்து சொல்றாங்க. ஸோ அவங்க என்ன, அந்த பெண்கள் வந்து முதல்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க அந்த இசிஆர்ல இருக்கிற அந்த கனத்தூர் அப்படின்ற ஒரு இடத்துல அந்த போலீஸ் ஸ்டேஷன் கானந்தூர் அங்க போயிட்டு.
காணாத்தோம்.
பட் லேட்டரா என்ன தெரியுது அப்படின்னா, நாங்க எதுவுமே பண்ணல, நீங்க சிசிடிவி ஃபுட்டேஜை போய் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடிஸ் வந்து கிளியர் கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க சார். ஸோ இப்போ இது நடுவில் என்ன அப்படின்னா, அந்த கார் தான் இப்போ ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு. அந்த கார் யாருதுன்னு போய் செக் பண்ணீங்கன்னா அந்த காருக்கு நிறைய பேருக்கு வந்து அந்த ஓனர் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு, யாருதுன்னே தெரியல. பட் திமுகல இருக்கிற யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு தான் அந்த கார் சொந்தம் அப்படின்ற மாதிரி மூணு தனிப்படை குழு வச்சு அந்த இளைஞர்களை கண்டுபிடிக்க ட்ரை பண்றாங்க. இப்போ தனியா ஸ்பெஷலா வேற ஒரு குழு வச்சு ட்ரை பண்றாங்க, பட் கண்டுபிடிக்க முடியல.
உங்களுடைய பாயிண்ட்டுன்னா அந்த காரில் வந்து க திமுக கொடி பறந்ததுங்கிறது உங்களுடைய அலிகேஷன், அதானே உங்கள் பாயிண்ட்டு? சரி, ஈசிஆர் ரோடு இன்றைக்கி அது மாதிரி இந்த விவகாரத்துக்கு பெயர் போட்ட ரோடு. இது சொல்ல போனாக்கா இது ஒரு இது ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது.
இதுவா சார்?
இதுக்கு மு இதுக்கு முன்னாடி வந்த கே கேஸெல்லாம் நாங்கள் இது டீல் பண்ண சில கேஸெல்லாம் சொன்னாக்கா இது ஒன்றுமே இல்லைன்னு தெரியும்.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றது இஷ்யூ இல்லையா?
ஒரு சீசனில் என்ன ஆச்சுன்னா, ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருந்த பெண்களை வந்து கற்பழித்த கேஸெல்லாம் எங்களுக்கு வந்து ஈசிஆர் ஈசிஆரில் இருக்கிற பிரச்சனை என்னன்னா, நிறைய பீச் ரிசார்ட்ஸ் இருக்குது,
ஈசிஆர்லையா? ம்
தனியார்து இருக்குது, அது த ஹோட்டல்ஸ் மாதிரி இருக்குது. அது போக தனியாருடைய த தனி க மல்டிநேஷ்னல் கம்பெனியினுடைய கெஸ்ட் ஹவுசஸ் எல்லாம் இருக்குது. அங்கெல்லாம் என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. அங்கெல்லாம் என்ன நடக்குதுன்னு தெரியாது.
சரி.
இது இதெல்லாம் உனக்கு எப்படா தெரியும்னாக்கா, பல இடங்களுக்கு நான் போயிருக்கேன், பல பார்ட்டிகளுக்கு என்னை கூப்பிட்ருக்காங்க, நான் போயிருக்கேன். அங்கெல்லாம் என்ன வேணாலும் நடக்குது. இதெல்லாம் வந்து அந்த ஈசிஆரில் வந்து நீங்கள் கெஸ்ட் ஹவுஸ் வச்சுருக்கீங்க, ரிசார்ட் வச்சுருக்கீங்க, அங்கே போகிறீங்கன்னாவே நீங்கள்லாம் பெரிய இடத்த போய் சேர்ந்தவங்கன்னு அர்த்தம்.
நீங்களும் நானும் போக முடியாது.
இப்போ இந்த கெஸ்ட் ஹவுஸ் வச்சு ரிசா ரிசார்ட் வச்சுட்டு இருக்கிறவங்க வந்து பிஸ்னஸ் மேனே இதுவும் சார்.
நீங்களும் நானும் அங்கே போக முடியாது. இன்னைக்கு சென்னையில் இருக்கிற
நார்மல் ஒரு லேடிஸ்க்கு ஒரு நைட் அந்த ரோட்ல வர்றதுக்கு சேஃப்டி இல்லைன்றது தானே சார்.
அதைத்தாம்மா நான் சொல்ல வர்றேன், அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். அவங்களும் காரில் போயிருக்காங்க, சாதாரண ஆட்கள் இல்லை. இவங்களும் காரில் போயிருக்காங்க, சாதாரண ஆட்கள் இல்லை, வசதியான ஆட்கள். இது எப்படி கம்ப்ளைண்ட் வந்து பெண்கள் கொடுத்தாங்களா?
ஃபர்ஸ்ட் அவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க சார்.
பெண்கள் பெண்கள் கொடுத்தாங்களா அந்த கம்ப்ளைண்ட்டு?
ஆமா, இவங்க துரத்திட்டு வந்துட்டு இருக்காங்க, வழிப்பறி பண்றதுக்கும் மிரட்டுறதுக்கும் இந்த மாதிரி துரத்திட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க சார். ஸோ
அது அது ஏதோ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, அவங்கக்கிட்ட இவங்க மிஸ்பிஹேவ் பண்ணதான் கம்ப்ளைண்ட் போயிருக்குது. அது என்னங்கிறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கோ, அது நமக்கு அது சம்மந்தம் இல்லை. அந்த சாலையில் அது அதிகமாக நடக்கும். அதில் ப அந்த ஈசிஆரே வந்து கோடீஸ்வரர்களுக்கான ரோடு, நம்ம எல்லாம் போக முடியாது. அங்கே நிறைய தனியாருடைய கெஸ்ட் ஹவுசஸ் இருக்குது, பீச் ரிசார்ட்ஸ் இருக்குது. என்னுடைய சீனியர், என்னுடைய சீஃப் டாக்டர் ஒருத்தர், அவருடைய இது கெஸ்ட் இது ஃபார்ம் ஹவுஸுன்னு சொல்லுவாங்க. இந்த ஃபார்ம் ஹவுஸுக்கு கூப்பிடுவார். போனோம்னா அங்கே மயில் மான் எல்லாம் வச்சுருப்பார், அவ்வளோ அழகாக இருக்கும்.
ம்
அவருடைய சொந்த வீடு எங்கே இருக்குதுன்னா இதில் புரசவாக்கத்தில் இருக்குது. அவர் சொல்லுவார், அந்த டஞ்சனில் இருந்து நான் இங்கே வந்து ரிலாக்ஸாக உட்காந்துருப்பேன். பெரிய சர்ஜன் அவர், அந்த ரிலாக்ஸுக்கு அங்கே போவார். அதே மாதிரி மிகப்பெரிய தொழிலதிபர்கள் எல்லாத்துக்குமே அந்த ஈஸ்ட் கோஸ்ட் ரோட்டில் பீச் ஓரத்தில் எப்போ அது அடிபட்டு போச்சுன்னா அந்த சுனாமி வந்தது பாருங்க.
ஆமா
சுனாமி வந்தபோது இவனுங்க எல்லாம் மாட்டானுங்க. அதில் தான்
சார். ஆனா சுனாமி வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ தௌசண்ட் ஃபோர்ல நடந்த ஒரு விஷயம் தானே சார்?
அது அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் உளுந்தது. சுனாமி வந்து உள்ளே அடிச்சுக்கிட்டு போகும்போது தடுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லாமல் இவனுங்கெல்லாம் மாட்டிக்கிட்டாங்க.
ம்
அந்த அந்த போகிறதுக்கே பயந்துட்டாங்க. பெசன்ட் நகர் பீ பீச்சில் உங்களுக்கு வீடு இருக்குதுன்னா அந்த காலத்தில் பெரிய விஷயம், பெரிய ஆள்னு அர்த்தம். சுனாமி வந்ததுக்கு அப்புறம் பெசன்ட் நகரில் வந்து வேண்டாம் சாமி ஆளை விடுன்னு ஓடிட்டாங்க, காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்படியே வந்துருச்சு இல்லை உள்ள.
ம்
அடையாறு ஆறு மாத்திரம் இல்லாமல் இருந்ததுன்னா உயிர் சேதம் பயங்கரமாக இருந்திருக்கும். அடையாறு நதிக்கு நம்ம வந்து நன்றி சொல்லலாம்.
இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க?
எது எதுக்கு சொல்ல வர்றேன்னா, அது அந்த மாதிரி அந்த இடங்கள்ல வந்து நிறைய இதெல்லாம் இந்த அதைத்தான் நான் சொல்ல வர்றேன்.
ஈஸியாக தான் இவங்க டிராவல் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு ஒன்றும் சொந்த வீடோ இடமோ இல்லையே
நான் சொல்லி முடிக்கிறவங்களும் அவசரப்படாதீங்க. அவங்க மேலே நம்ம குற்றம் வந்து இந்த திமுக மேலே கொண்டு போயிடலாம், don't worry. அதுக்கு தானே நீங்கள் எய்ம் பண்ணுறீங்க, அது கொண்டு போயிடலாம், கவலைப்பட வேணாம்.
சார்.
இப்போ திமுக கூட அதில் இருக்குது. இப்போது அந்த கார் வந்து யார் யார்கிட்ட இருந்து யாருக்கிட்ட போச்சு, இன்னைக்கு அவர் யாருக்கிட்ட இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. இது என்னுடைய சொந்த அனுபவம் ஒன்று இருக்குதுன்னா, ஒரு காரை விற்றேன், விற்றுட்டு எல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன்.
ம்
டிரான்ஸ்ஃபர் பண்ணி அவங்க பேரில் மாற்றிக்கிட்டு இது பண்ணாக்கா இவனுங்க வாங்கிட்டு போனவனுங்க அந்த டிரான்ஸ்ஃபர் பண்ணதே பண்ணாமே வச்சுட்டு இருந்துட்டு இருக்காங்க.
அது எப்படி சார் பாசிபிள்?
பணத்தை எல்லாம் கொடுத்துட்டு போயிட்டான், முழு பணத்தையும் கொடுத்துட்டானுங்க.
ம்
முழு பணத்தையும் கொடுத்தப்புறம் நமக்கு என்ன வேற இருக்குது, டிரான்ஸ்ஃபர் பண்ணது பண்ணது அவன் அவஸ்தைன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். இவன் எங்கேயோ போய் யாரையும் இடித்து தள்ளி அரெஸ்ட் ஆகிட்டான். கார் யாருதுன்னு பார்த்தா ஏன் கார். போலீஸ் வந்து நிற்குது. எந்த காருன்னு கேட்டால் அப்புறம் அப்புறம் கார் சொன்னாங்க, நான் மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி விற்ற கார், நாலு வருஷமாக அதை மாற்றலை, இன்னும் அந்த போலீஸ் ரெக்கார்டை வச்சுருக்கேன் கையில், என்னைக்கு வேணாலும் மாட்டுவான் போட்டு. அப்புறம் அவனுக்கு தேடி பார்த்தா அதுக்கப்புறம் ஆறு ஏழு பத்துக்கிட்ட மாதிரி இருக்குது வண்டி, ஒருத்தனும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கல, ஓனர்ஷிப்பை டிரான்ஸ்ஃபர் பண்ணவே இல்லை, அது ஏன் பேர்லேயே ஓடிக்கிட்டு இருக்குது நாலு வருஷமாக. இதெல்லாம் வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் இந்த திமுக கொடி பறக்குதுன்னு போது கடைசியாக வாங்கின ஓனர் வந்து திமுக காரராக இருக்கலாம், அவர்கிட்ட இருந்து அந்த காரை எடுத்துகிட்டு வந்து
சார், பெண்களுக்கு இங்க பாதுகாப்பே இல்லைன்ற மாதிரியான ஒரு கொஸ்டின் மார்க் தொடர்ந்து இருக்கு சார். இப்போ தொடர்ந்து அதான் சார், ஒரு ரைமிங்கா இருந்தாலும் பட் இது காமெடி இல்லை சார். யார் அந்த சார்ன்ற மாதிரி இப்போ அது அந்த கேஸே இன்னும் முடியல. இப்போ யாருது இந்த காருன்றது வந்து இப்போ ஒரு ஹேஷ்டேக் போய்கிட்டே இருக்குன்னும் போது
ஒரு இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு கேள்வி கேட்டீங்க. என்ன ஒரு சார் நம்ம நம்ம ஆண்களை பார்த்து அந்த கேள்வி கேட்டீங்க. ஈசிஆரில் அந்த நேரத்தில் பெண்களுக்கு என்ன வேலை இருந்தது காரில்?
சார் அவங்க டிராவல் பண்ணிட்டு ஃபேமிலியோட தானே சார் அவங்க
இல்லை இல்லை கேட்குறேன், இல்லை கேட்குறேன் கேட்குறேன் இந்த ஒரு கேள்விக்கு சொல்லுங்க. ஈசிஆரில் அந்த நேரத்தில் காரில் நாலு பெண்கள் தனியாக போயிட்டு இருந்தாங்களே, என்ன வேலை இருந்தது?
இல்ல சார், ஃபேமிலியா தான் சார் அவங்க போயிட்டு வந்திருக்கிறதா வந்து சொல்லப்படுது.
நாலு பெண்கள் போகிறாங்க.
ஃபேமிலியா அப்ப ஈஸியா டிராவல் பண்ணா அந்த பெண்களுக்கு அந்த டைம்ல என்ன வேலைன்னு தான் கேட்பீங்களா? ஃபேமிலியா அப்ப யாருமே போக கூடாது அந்த டைம்ல?
கேள்வி கேள்விக்கு நான் இன்னும் முடிக்கவே இல்லை. ஈசிஆர் உடனே ஏன் போகக்கூடாதாங்கிற ஏன் போனாங்கங்கிறதுக்கு பதில் காணுங்க. என்னத்துக்காக போனாங்க அந்த நேரத்தில்? வெளியூருக்கு போனாங்களா?
என்ன ரீசன் வேணாலும் இருக்கலாம்ல சார். வெளியூர்ல இருந்து அந்த டைம் டிராவல் கூட பண்ணிட்டு வந்திருக்கலாம்ல சார்.
ஹைவேஸில் போனாங்களா? ஹைவேஸில் போயிருந்தாக்கா அந்த ஊருக்கு போகிறவங்கள அந்த மாதிரி உரைச்சிருந்தாக்கா அவங்க ஊருக்கு போகிற அவசரத்தில் அந்த அந்த பக்கத்தில் இருக்கிற போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டுருப்பாங்க. ஊருக்கு போகிறதா இருந்ததுன்னா.
Sir they were chasing them sir. அவங்க வந்து வழிப்பறி பண்றதுக்கோ இல்ல
அது இது இதை பார்க்கும்போது அவங்களும் ஏதோ உல்லாசமாக தான் அங்கே போயிருக்காங்கன்னு ஒரு இது இருக்குது. இது எதுக்காக சொல்ல வர்றேன்னா, ஒரு காலத்தில் அந்த சுனாமி வர்றதுக்கு முன்னாடி அந்த நேரத்தில் வந்து ஈசிஆரில் சுற்றுறாங்கன்னாவே தப்பாக தான் பார்ப்பாங்க. ஏன்னா நிறைய ரிசார்ட்ஸ் நிறையா ரிசார்ட்ஸ்
ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் பேக்கே நீங்க சொல்றீங்க இதை.
நிறைய நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. நான்லாம் எய்ட்ஸ் கண்ட்ரோல் சொசைட்டியில் இருந்தபோது எனக்கு வேலையே மிக அதிகமாக இருந்தது அங்கே தான். இந்த ஏரியாவில் தான் எனக்கு வேலைகளே இருந்தது. அங்கேருந்து தான் பிரச்சனைகளே எனக்கு ஆரம்பிச்சு. ஹை லெவல் ஹை லெவல் அவங்கள பற்றி வெளியே சொல்லவும் முடியாது, அவங்கள தடுக்கவும் முடியாது. அவங்க என்ன வருவாங்கன்னா, சார் வெளியில் தெரியாமல் பார்த்துங்க சார்னு தான் வருவாங்க. இதெல்லாம் இதை வந்து இதை வச்சுக்கிட்டு இந்த பெண்களை நான் சொல்ல வரல. இது என்னன்னா அந்த ஈசிஆர் ரோட்டில் அது நடக்கிறது அதிகமாக நடக்கும். அது என்ன சொல்லுவாங்கன்னா, ஆறு மணிக்கு மேலே அங்கே போலீஸ் போட்டுடுறாங்க.
போலீஸ் போட்டுடுறாங்க. சொந்தக்காரர் வந்தாலும் சரி, ஆட்டோவில் வந்தாலும் சரி, நீங்கள் இப்போ டாக்ஸியில் வந்தாலும் சரி, நிறுத்தி என்ன ஏதுன்னு கேட்டு தான் விட்றாங்க. படாத அப்போ நிறையா அவஸ்தைப்பட்டிருக்கு. அந்த அப்போ அந்த சினிமா தேட்டர்லாம் ஃபேமஸாக இருந்தது, மாயாஜாலெலாம் இருக்கும்போது அதெல்லாம் அந்த போகும்போது அந்த படத்தை பார்த்துட்டு வரும்போது படத்தை அவஸ்தைப்பட்டிருக்கோம், நிறையா அவஸ்தைப்பட்டிருக்கோம். நிறுத்திடுவாங்க. கடைசியாக எனக்கு வந்த அவஸ்தை எப்படின்னாக்கா, தசாவதாரம் படத்தினுடைய ஷூட்டிங் அந்த இடத்துல தான் நடந்தது. என்னுடைய இது முடிச்சுட்டு வரும்போது என்னை பிடிச்சி பேஜார் பண்ணி விட்டாங்க. நான் கமல்கிட்ட சொன்னேன், ஐயோ அப்பா வேறு எங்கேயாவது ஷூட்டிங் வைக்க, இப்போ நீ சகாரா பாலைவனத்தில் இந்த ரோட்டில் வந்துட்டு பத்து இடத்துல போலீஸ் நிறுத்தி யார் யார் யார், இதுக்கு நான் ஆம்பளை, ஒரே ஆம்பளை வர்றேன், நான் என்னத்தை பண்ண முடியும்? இருந்தாலும் பிடிச்சி என்னை போட்டு உயிர் எடுத்துட்டாங்க. நான் அந்த இடத்துல நிறுத்துறேன். அந்த அளவுக்கு அந்த போலீஸ் அங்கே நிறையா இருக்குது. இப்போ எப்படி இருக்குதுன்னு தெரியல. நான் சொல்கிறது பத்து பத்து பதினஞ்சு வருஷம் ஆகி போச்சு தசாவதாரத்தில். நான் அந்த பக்கம் போகிறதே இல்லை. அந்த சினிமா தேட்டர்ஸ் எல்லாம் இருந்தபோது நாங்கள் நிறையா போயிட்டு இருந்தோம். அகஸ்தியா அந்த இது இது ஓப்பன் ஏர் தேட்டர் ஒன்று இருந்தது.
ஆமா, உட்லாண்ட்ஸ்ன்னு நினைக்கிறேன் சார்.
இல்லை, அது பேர் என்னமோ மறந்து போச்சு. அந்த தேட்டர் இருந்தபோது எங்களுக்கு எனக்கு ச அடையாறுலேருந்து எனக்கு அதுதான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த தேட்டர் படம் பார்க்கறது ஒரு குஷியாக இருக்கும். ஓப்பன் ஏர் தேட்டரு.
ம்
அந்த தேட்டருக்கு போகும்போது நிறைய போலீஸ் இருக்கும். அப்போல்லாம் நிறைய போலீஸ் இருக்கும். அந்த தேட்டருக்கு போயிட்டு வந்தோம்னா பிடிச்சி கேட்பாங்க ரெண்டு வகையில். ஒன்று வந்து இந்த மாதிரி இம்மாரல் டிராஃபிக் ஆக்ட், இன்னொன்று வந்து குடிச்சிட்டு ஓட்டுறது, ட்ரங்க் அண்ட் டிரைவ்.
ம்
இது ரெண்டுக்கும் பிடிப்பாங்க. அதான் அதெல்லாம் இருந்தது. இப்போ அது இருக்குதோ இல்லையோ தெரியல. இந்த பசங்க அந்த மாதிரி தனியாக பெண்கள் காரில் நாலு பேர் போகிறாங்கன்னா இவன் சும்மா இருப்பானா?
இது நீங்க எப்படி இது இது வந்து ஒரு தப்பான ஒரு விஷயமா இல்லையா சார்?
அடா, இதான் சைக்கலாஜி சைக்கலாஜிக்கலாக நான் சொல்கிறேன், சைக்கலாஜிக்கலாக சொல்கிறேன். ஒரு சின்ன இன்னொரு எக்ஸ்பீரியன்ஸை நான் சொல்கிறேன். என்னுடைய கொலீக் ஒரு லேடி டாக்டர், அவங்க காரில் நான் போகிறேன். என்னை வழியில் இறக்கி விட்டுருக்கேன்னா என் வீட்டு பக்கம் தான் போவாங்க, நான் போகிறேன். அவங்க பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பாங்க.
ம்
ஒரு போலீஸ் சிக்னலில் கூட எங்களுக்கு வண்டி கிளியரன்ஸ் கிடைக்கல.
கிடைக்கல.
எல்லா இடத்துலையும் வண்டி நிறுத்துறான். லேடி டிரைவிங், ஒரு ஆம்பளை உட்காந்துருக்கான். என்னடா அது? அது சொல்கிற என் கொலீக் சொல்கிறாங்க, லேடிஸ் கார் ஓட்டினா எவ்வளோ ட்ரபிள் பார்த்தீங்களா சார் அப்படின்னு. அந்த பொண்ணை பார்க்கறதுக்காக நிறுத்துறான். சானியா மிர்சாவுக்கு நடந்ததுமா? சானியா மிர்சா டென்னிஸ் பிளேயர் தெரியுமில்ல? அந்த பொண்ணு இந்தியாவில் ஆட மாட்டேன்ட்டு போயிடுச்சு, தெரியுமில்ல? நினைச்சதுக்கெல்லாம் கேஸ் போட்டானுங்க. ஆபாசமாக கூட கொடுத்து டென்னிஸ் ஆடினார், இப்படியெல்லாம் கேஸ் போட்டாங்க. அது அந்த பொண்ணு வர வேண்டிய அவசியம் இல்லை, லாயர் இருந்தால் போதும். அந்த ஜட்ஜி இன்சிஸ்ட் பண்ணார், அந்த பொண்ணை வர சொல்லுன்னார். இவனுங்க பார்க்கறதுக்காகவே நிறைய கேஸ் போட்டாங்க. அப்புறம் தான் அந்த பொண்ணு ஓப்பனாகவே சொல்லிச்சு, என்ன பார்க்கணுங்கிறதுக்காக இங்கே கேஸ் போடுறீங்கன்னா இனி இந்தியாவில் ஆட மாட்டேன்னு போயிடுச்சு. இதெல்லாம் வந்து வெளியில் சொல்ல முடியாத விஷயங்கள். இதுக்கு மேலே நான் பேசுனா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டில் நான் உள்ளே போய்டும், யார் வேணால் என்ன உள்ள தெரியும்.
<laughs>
இதெல்லாம் இதை என்ன சொல்கிறேன்னா, மறுபடியும் அதே டாப் இதுதான் விளக்கம்தான். ஒரு காலத்தில் பெண்கள் வீட்டில் இருந்தாங்க. இன்றைக்கி பெண்கள் ச ஆண்களுக்கு சமமாக அல்லது ஆண்களை விட மிக அதிகமாக வெளியில் வேலை பார்க்குறாங்க. ஆணும் பெண்ணும் ஒன்றா சேர்ந்து இருக்கிற சூழ்நிலைகள் அந்த காலம் மாதிரி இன்றைக்கி இல்லை. இன்றைக்கி வந்து கார்லேயே வந்து வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு அதான் ஒரு ஒருத்தர் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க. வீட்டில் யா யா எத்தனை பொண்ணு இருக்குதுங்கிறது அவன் கார் பின்னாடி க க கண்ணாடியிலே பார்த்தா தெரிஞ்சு போல பெயரோடு எழுதி வைக்கிறான் அப்படி அது மாதிரி போடுறானுங்க. இதெல்லாம் வந்து என்ன ஆகுதுன்னா சேர்ந்து இருக்கிறதுக்கான இது கிடைக்குது, வாய்ப்பு கிடைக்குது. ஏன் முட்டி பார்க்கக்கூடாது? ஒரு காரில் பீச்சில் போகிறாங்க, ட்ரை பண்ணி பார்ப்போமே. யூத்து யங்கு
சார், அப்ப பெண்களுக்கு பாதுகாப்பே இல்ல இல்ல சார்.
பெண்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்லாதீங்கம்மா.
தொடர்ந்து பெண்களுக்கு இந்த மாதிரியான ஒரு இல்ல சார், இதே இந்த அண்ணா இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல என்ன சொன்னீங்க?
அது இது இது ஆணுடைய மனம். இது
ஏன் அந்த பொண்ணு தனியா போய் அங்க நின்று பேசணும்? ஏன் இப்ப இந்த பொண்ணு இங்க டிராவல் பண்ணணும்? ஏன் அந்த பொண்ணு அங்க நிக்கணும்? ஏன் பெண்களே? அப்போ பெண்களுக்கு வந்து ஆண்களுக்கு ஈக்குவலா பெண்கள் சுதந்திரமா நடந்து போனாலே, நீ சுதந்திரமா நடந்து போறல்ல, நீ பெண் தானே, இது எங்களுக்கு சைக்காலஜிக்கல் ஃபீலிங், நாங்க அப்படிதான் உங்களை அப்ரோச் பண்ணுவோம்னு சொல்றதெல்லாம்.
அது மனித இயல்புமா. இதை நீங்கள் மாற்றணும். இதை நீங்கள் வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பா சார்.
உங்கள் உங்கள் படைத்த கடவுளை கேளுங்க, ஏன்டா இப்படி பண்ணேன்னு கேளுங்க. ஏன்டா இப்படி பண்ணுற?
சோ இப்போ இது எல்லாத்தையும் தாண்டி சைக்காலஜிக்கல் அண்ட் வந்து கடவுள் மேல நம்பிக்கை.
பெண்ணை பார்த்து ஆணுக்கு ஈர்ப்பு வரலன்னா ஏதோ தப்பு நடக்குது. இப்போ நான் ஒரு செக்ஸாலஜிஸ்ட். பையன் வந்து மீசம் முளைக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு பக்கத்தில் பொண்ணு வந்து உக்காந்தாக்கா அவன் சலனம் இல்லாமல் இருக்கிறான்னா பெற்றோர்கள் சில பேர் வருவாங்க, சார் என்னவோ தெரில அப்படின்னு. செக் பண்ணுவோம், ஹார்மோனை செக் பண்ணுவோம். அந்த வயசில் அவன் பொண்ணுக்கிட்ட வம்புக்கு போகணும். அதுதான் ஆணுடைய இயற்கையாக இருக்கணும். எட்டாம் கிளாஸ் வரலும் ஒன்றா உட்காந்துருப்பாங்கம்மா கிளாஸில். இப்போ பொண்ணு பையனும் ஒன்றா உட்காந்துருப்பாங்க, ஒன்றுமே தெரியாது. அவ பாட்டுக்கு உட்காந்துரும், ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க, பிடிச்சிக்குவாங்க, போட்டி கிடி. அங்கே செக்ஸ் பயாஸே இருக்கா, செக்ஸ் டிஃபரன்சியேஷன். நைன்த்து ஸ்டாண்டர்ட் அவன் ஏஜுக்கு வந்துடுவா, பதிமூணு வயசு.
ம்.
அவன் பக்கத்தில் உட்கார மாட்டேன்னு. அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, தாவணி போட்டவொன்னு ஸ்கூல் நிறுத்திடுவாங்க. படிக்க வைக்கிறதே குறைச்சல் அந்த காலத்தில் பெண்களை. அப்படியே சில பேர் படிக்க வச்சாங்கன்னா தாவணி போட்டாங்க, வயசு வந்துட்டு இப்போ முடிஞ்சு போச்சு. இப்போ என் சிஸ்டர்லாம் அப்படி தான் பண்ணாங்க. என்னுடைய பெரிய சிஸ்டருக்கு அதே தான் நடந்தது.
ஆனா காந்தராஜ் சார், நீங்க வந்து மீடியாவை சொல்வீங்க, நீங்க ஒருத்தருக்கு மட்டும் அவ்வளோ வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்கா ஒரு பர்சன் மட்டும் அப்படியே தூக்கி வச்சு பேசுறீங்க, சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி பேசுங்க. ஆனா உங்களை மாதிரி இந்த மாதிரி யாருமே சப்போர்ட் பண்ணி பேசி கரெக்ட் கடைசியில வந்து அந்த அந்த பசங்களுக்கு இது வந்து ஒரு வயசு, இது ஒரு வாலிப வயசு.
பசங்க அம்மா காரணம் நான் நீங்கள் வந்து பார்த்த எந்த இவனுமே வந்து இந்த மருத்துவத்துறையை சேர்ந்த யாரையும் நீங்கள் பார்த்ததில்லை.
இந்த வடிவேலு சொல்லுவாரே ஒரு படத்துல.
இப்போது காலையில் வந்து டிவி சே சேட்டலைட் சே சேனலில் யார் யாரையோ கூப்பிடுறாங்க. கார்டியாலஜிஸ்ட்டை கூப்பிடுறாங்க, நியூராலஜிஸ்ட்டை கூப்பிடுறாங்க, கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்டை கூப்பிடுறாங்க, கைனகாலஜிஸ்ட்டை கூப்பிடுறாங்க. ஒரு செக்ஸாலஜிஸ்ட்டை அவங்க கூப்பிடுறது.
கூப்பிடுறது. ஏன்னா ஒரு ஒரு பெரிய மனுஷன் ஒரு தடவை வந்து பேசிக்கிட்டு இருந்தார். எங்கள் அண்ணன் மந்திரியாக இருந்த காலத்தில் அவர் வீட்டில் தான் நான் இருந்தேன். நான் டாக்டருங்கிறவர்களும் தெரியும், எந்த ஃபீல்டுக்கு டாக்டர்னு ரொம்ப பேத்துக்கு தெரியாது.
ம் ம்
ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்துட்டு நீங்கள் எந்த ஃபீல்டுன்னாரு. இந்த மாதிரி செக்ஸாலஜிஸ்ட்டுன்னா. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாதிரி, எனவே டாக்டர் நான் உங்களை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னாரு.
சரி.
அதாவது அவர் ரொம்ப பியூராக இருக்கிறதா சொல்கிறதுக்கு நான் உங்களை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, அப்போ இந்த ப்ராப்ளத்துக்கு வேறு எந்த டாக்டரை பார்க்குறீங்கன்னு நான். இப்படி சொல்கிறது மூலமாக நீங்கள் வந்து உங்களை தூய்மையானவர் காட்டிக்கு பார்க்குறீங்களா? எனக்கு இந்த ப்ராப்ளம்லாம் கிடையாது சார். ரெண்டு பேர்த்துக்கு தான் ப்ராப்ளம் வராது. யோக்கியமாக இருக்கவனுக்கு வராது, அடுத்தது முடியாதவனுக்கு வராது. நீங்கள் முடியாதவனை ச யோக்கியமானவனா சொல்லுங்க. எங்கள் டிபார்ட்மெண்ட், எங்கள் ஜிஹெச்சில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது எங்கள் சூப்பரண்டாக இருந்த ஒருத்தர் வந்து எங்களை கண்டா பிடிக்காது.
ம்
பாலிடிக்ஸ், இன்டர் பாலிடிக்ஸ். அந்த பாலிடிக்ஸில் ஒரு நாள் வந்து ஒரு டர்ட்டி டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு அப்படின்னாரு. எங்களை வச்சுக்கிட்டு எனக்கும் கொஞ்சம் ஏதாவது எங்கள் அண்ணா இப்போ மந்திரி இல்லையா, அந்த திமிரு நமக்கு இருந்தது.
ம்
நான் சொன்னேன், உங்களுக்கு அது தேவைப்படாது சார். What அப்படின்னாரு. செக்ஸு இப்போ ஓரியன்டாக இருக்கவங்க, செக்ஸு முடியறவங்களுக்கு தான் சார் எங்கள் டிபார்ட்மெண்ட்டு. உங்களுக்கு அதில் ரெண்டுமே இல்லைன்னு தெரியுது, நீங்கள் தேவைப்பட மாட்டீங்க. அப்போ எங்கள் டிபார்ட்மெண்ட் டர்ட்டி தான். வாயை மூட்டு உட்காந்து என்ன வேடிக்கைன்னா அவருக்கு ரெண்டு பொண்டாட்டி. இதெல்லாம் என்ன சொல்ல வர்றேன்னா, என்னுடைய டிபார்ட்மெண்ட்டில் வந்து நாங்கள் சொல்கிறதே அதுதான், இல்லாமை இயலாமை, இதுதான் எங்கள் டிபார்ட்மெண்ட்டு.
ஃபைன் சார்.
இல்லாமை கிடைக்கல, யோக்கியனா இருக்கான், உபதேசம் பண்ணுவான், ஏன்டா இப்படி கட்டுட்டு போகிறீங்க, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, பாப்போம் ஒன்றுங்கன்னா இப்படி தெய்வமாக நினைக்கணும்.
ம்
ஆள் கிடைச்சதுன்னா இவன் தான் மொதல் ஆளாக நிற்பான். கிடைச்சும் ஒருத்தன் போகாமல் இருக்கிறான்னா இவனால் முடியல, செக்ஸ் இல்லை.
Fine sir.
ஐயோ உங்ககிட்ட இதெல்லாம் பேசக்கூடாது, கேட்டுக்க சொல்லிட்டேன்.
நீங்க வந்து நல்ல இல்ல சார், இல்ல சார், நான்
இதுதான் காரணம். ஆண்களில் ரெண்டே வகைதாம்மா, இல்லாதவன் இயலாதவன், அவ்வளோதான்.
ஸோ இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, என்ன இருந்தாலும் பெண்கள் தான் சேஃபா இருக்கணும்.
இது வந்து நேச்சுரல் அர்ஜு, இது it's a natural urge, but it is an offence, it is an offence.
Fine sir. At least it's an அஃபென்ஸ்னாவது நீங்க வந்து சொன்னீங்கல்ல.
ஒரு நம்முடைய சட்டம் என்ன சொல்லுதுன்னா, உடலுறவு கொள்வதில் மனைவி மறுத்தாள் மறுத்துட்டான்னா கணவனாக இருந்தாலும் உடலுறவு கொள்ளக்கூடாது, அதுவும் ரேப் தான், கற்பழிப்பு தான். அது தெரியுமா உங்களுக்கு?
ம் ஆ தெரியும் சார்.
நம்ம நாட்டு சட்டம். மனைவி மறுத்து அவளை ஃபோர்ஸ் பண்ணி செக்ஸ் வச்சுக்கிட்டான்னா அது ரேப் தான், அதுதான் ரூல்.
Fine sir.
சட்டங்கள் அப்படி இருக்குது. ஆனால் நம்ம அதை பார்க்கணும். நம்ம இன்னைக்கு அந்த மனைவி அப்படி வந்து கோர்ட்டுக்கு வந்தான்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கை என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. பல பெண்கள் ஏன் சைலண்டாக போயிடுறாங்க? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? இந்த கேஸில் உன்னை உள்ள தள்ளி போடுறீங்க, என்ன ஆகும்? சமூகம் பூரா புருஷனையே உள்ள தள்ளுடைய ஜாக்கிரதையாக இருக்கணும். ஓ, இப்போ நீங்களே பேசுவீங்க, அவ என்ன அவ வீராங்கன மாதிரி பேசுவா, புருஷனையே உள்ள தள்ளுவேன், எல்லாம் சேர்ந்து நீங்களே சோ பைக்காட் பண்ணுவீங்க.
ஆண் பண்ணுறது இருக்கட்டும், பெண்கள் பண்ணுற பாய்க்கட் நிறையா இருக்கும்.
ஓகே, இது வந்து ஒரு அஃபென்ஸ் அப்படின்றதுக்காவது
இந்த விஷயத்தில் போலீஸ் வந்து நடவடிக்கை எடுக்கணும். அது திமுகவாக இருந்தானே யாராக இருந்தாங்க அந்த நடவடிக்கைக்கு எடுத்து தான்.
ஃபைன். அது வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் இது என்ன மாதிரியான கேஸ், இது எப்படி போ
இதில் வா இன்னும் இன்னொரு கேள்வி கேட்குறேன். இந்த மாதிரி பசங்க வேணும்னு அந்த கொடியை மாட்டி வச்சுட்டு மாட்டி ஒன்றுன்னு சொல்லலாம் இல்லையா? இந்த ஏன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த உடனே அதை வந்து திமுக சா இதை பக்கமாக திருப்புறதுக்கு என்னென்ன முயற்சிகள் உண்டோ அத்தனையும் பண்ணாங்க. சவுக்கால் அடிச்சுக்கிட்டார் ஒருத்தர், ஒரு வீர பஞ்சால் செஞ்ச சவுக் அதில் அடிச்சுக்கிட்டார். அப்பேற்பட்ட கற்புக்கரசன். அதுக்கப்புறம் பத்து கேஸில் அவங்க கட்சிக்காரங்க பத்து பேர் மாட்டினாங்க. ஒவ்வொன்றுக்கும் கூப்பிட்டாங்க, எங்கேயா இருக்கிற எங்கேயா இருக்காங்க.
அதுதான் சார் இப்போ
அதெல்லாம் வந்து அரசியல் சாயம் பூசுறது ஒரு அர்த்தம் இல்லை. பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் கூட ஒரு அவர் வந்து அவருடைய அதிமுகவுடைய பெரிய புள்ளிகளுடைய சொந்தக்காரங்க தான் மாட்டினோம் பூரா.
சார் நீங்க இப்போ இந்த லிஸ்ட் போடுறதெல்லாம்
அதை அரசியலாக்கலை, அதில் அரசியலாக்கலை. அதை என்ன சொன்னாங்க, அந்த பெண்ணுக்கு நீதி கேட்கணும்னா இந்த ஒன்றும் கொடுக்கலையே.
அதுதான் சார் இப்போ இது இவ்வளோ விஷயங்கள் நீங்க பேசுறது நம்மளும் வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். Because police investigation start ஆயிடுச்சு. இனிமே இது எப்படி எந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் மாறுது
இல்லை, இதை இவ்வளவு நான் ஏன் விளக்கம் சொன்னேன்னா, நீங்கள் சாதாரணமாக அந்த காரில் வந்து நாலு ஆம்பளை பசங்க வந்து உரசுனானுங்க, பெண்ணுகளை வந்து பண்ணானுங்கன்னா ஈவ் டீசிங்கில் நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் அதில் ஸ்பெசிஃபிக்காக அதில் திமுக கொடி இருந்ததுன்னு சொன்னீங்க, அதுக்காக தான் இவ்வளோ சொன்னேன்.
புரிஞ்சுது சார் எனக்கு.
ஏன்னா அதை வந்து அந்த கலரை கொடுக்க பார்த்தீங்க, அந்த கலரை கொடுக்க பார்த்தீங்க, அதுக்காகத்தான் இவ்வளவு சொன்னேன்.
நான் அந்த வார்த்தை சொன்னதுனால தான் நீங்க இவ்வளவு தூரம் விஷயங்கள் பேச அதுதான் சார் நான் இவ்வளவு தூரம்
இதில் வந்து கட்சி கிடையாது, இதில் வந்து அட்ச கட்சியே கிடையாது.
எந்த கட்சியா இருந்தாலும் தப்பு தப்பு தான் சார். அது அது நம்ம பொறுத்திருந்து தான் சார் பார்க்கணும்.
அவ்வளோதான், அவ்வளோதான் பாயிண்ட். பெண்களுக்கு அதில் வந்து ஒரு பொண்ணை போய் I love யூன்னு சொல்கிறாங்க, இப்போ திருப்பி I love யூன்னு சொன்னாக்க மேட்ரு ஓவர். அவள் சொல்லலைன்னாக்கா அவளை ஃபோர்ஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் பண்ணுற இது ஈவ் டீசிங் அது. ஓகே I love you அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் அந்த பாதி பையன் ஓடிடுவான். அது உதாரணத்துக்கு நானே என்னை பற்றி உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன், மாட்டியிருக்கேன். அவ திருப்பி வந்து சும்மா கா காலேஜில் ஜூனியர் பொண்ணு I love யூன்னு திரும்பி நின்னா, நின்ன உடனே கூட இருந்த என் ஃப்ரெண்டு சொல்லிட்டு அவன் நின்றுட்டாடா. நான் அப்பயே எங்களுக்கு கை கால் ஆடி போச்சு. கிட்ட வந்தா I am also in love with you. நான் பேசுனது தப்பு, நான் இனிமேல் அந்த மாதிரி பேசுவேன். அன்னைக்கு விட்டது தான்.
அதுக்கப்புறம் யாரையும் ப்ரப்போஸ் பண்ண
அதுக்கப்புறம் அந்த திருப்பி அது ஒரு தடவை என் ஃப்ரெண்டு வார்த்தை ஒரு தடவை சொன்னான், எவ்வளோ பார்த்தாலும் I love யூங்கிற, அவள் திருப்பி I love யூன்னு சொன்னால் என்ன பண்ணுவேன்னா, சொன்னால் பார்த்துக்கலாம் தெனாவட்ட பேசிவிட்டு. நிஜமாக ஒருத்தர் சொன்னபோது எனக்கு அன்னைக்கு வந்து ஜன்னி கண்ட மாதிரி ரெண்டு நாள் நான் காலேஜ் பக்கம் எட்டு கூட பார்க்கல. வம்பே வேண்டாம், பொம்பளை சாவகாசமாக ஆகாது அப்படி பயந்துட்டேன், அவ்வளோ நடிக்கிட்டேன். என்ன சீரியஸாக வந்து I am ready அப்படின்ட்டா. I am in love with you, yes come on will talk to our parents அப்படின்ட்டா. கடகடன்னு பத்து நிமிஷம் தான் பேசிவிட்டா. அவ ரொம்ப அழகான பொண்ணு.
ம் ஏன் அப்புறம் வேண்டாம் நீங்க?
அதுக்கே என்ன சொன்னாங்க, அவங்ககிட்ட திட்டுவாய் அந்த நேரத்தில் முழங்காலுக்கெல்லாம் எதுவுமே ஒர்க் பண்ணல. பெட்டா பெட்டா பெட்டான்னு பூமியே இல்லை.
நீங்க தான் ரொம்ப தைரியமான ஆளாச்சே.
அதை அன்னைக்கு தான் எனக்கு தெரிஞ்சது நமக்கு ஒன்றுமே இல்லைன்னு. அந்த நிமிஷத்தில் தான் புரிஞ்சது நமக்கு.
ஓகேன்னு சொல்லிட்டு நீங்களும் அதான் அத்தனை பேருக்கு லவ் you சொல்லியிருக்கீங்க. ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம்
அது ஒரு வாரம் கழிச்சு வந்தது. சொல்லியிருக்கலாம் போல இருக்கு. அப்போ வரல. இதுதான் ஆம்பளை. இதுதான் எங்கள் மாதிரி ஆளுங்கள்லாம் என்னன்னா வாய்ஸ் அவுடால் தான். ஒரு திரும்பி பார்த்தோம்னா க உண்மையாகவே பெண்ணை கெடுக்கணும்னு நினைக்கிறவன்லாம் பேச மாட்டாம்மா, ரொம்ப அமைதியாக உட்காந்துருக்கும். பத்து பேர் வந்து க ஒரு பொண்ணை கலாட்டா பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த பத்து பேரும் வந்து ஒன்றுமே இருக்க மாட்டான். அதில் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான் பாருங்க, அவன் தான் அவத்தான்.
Fine fine okay. So நம்ம இந்த டாபிக் வந்து இன்னும் இதை பற்றி பேசுறத விட லெஸ் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்.
ஏன்னா இது எதுக்காக சொல்ல வர்றேன்னா, இந்த மாதிரி விஷயத்தில் வந்து பெண்கள் தனியாக ஓட்டிட்டு போகிறாங்கன்னா பைக்கில் போனால் கூட பெண்களை ப பல வித விபத்து விபத்துகள் நடந்துக்கு தெரியுமில்ல.
ம் தெரியும் சார்.
அது என்ன ஒரு பொண்ணு தென்னாட்ட ஸ்கூட்டர் போய் இடித்து தள்ளுவாங்க.
வண்டியை ஓட்டிட்டு போகுது. ம் கேள்விப்பட்டிருக்கோம் சார் நான்.
இதெல்லாம் இதெல்லாம் நிறையா நடந்துருக்கு. டேய் இப்போ இப்போ என் பெண்ணு வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்டு நாலு நாளைக்கு முன்னாடி தான் ஒருத்தன் இடித்து தள்ளிட்டாங்க. வர்றா காலில் கையை எல்லாத்துலேயும் அடிபட்டுட்டு வந்து நிற்கிறா. என்னன்னு கேட்டால் அந்த கோ பில்லியன் ரைட்டர் இன்னொரு பொண்ணு உட்காந்து, சார் வேணும்னே வந்து அடித்தானுங்க காலேஜ் முன்னாடியே கேட்டுக்கு எடுத்து அப்படி அடிச்சு தள்ளிட்டு போட்டான்.
ம்
இப்போ சொல்ல வேண்டியதாக வாட்ச்மேன்ட்டு சொன்ன புடி இது பண்ணால் ஓடிட்டான் சார். வே இவன் காலேஜுக்கு திரும்புறவள் வந்து வந்து அடித்து தள்ளிட்டு போகிறான் வாட்ச்மேன் முன்னாடி. இதெல்லாம் வந்து இளமை கால விளையாட்டுகள், அதை நம்ம ஒன்றும் தடுக்க முடியாது. அது காலாகாலமாக ஒரு பொண்ணு எவ்வளோ தெனாட்டம் கா கார் ஓட்டுறாங்கிற ஒரு இது இருக்கும், நம்மளை சட்டை கூட பண்ணாமல் ஓட்டிகிட்டு போகிறாளுங்கிற ஒரு இது இருக்கும், கவனத்தை ஈர்க்கணுங்கிற இது.
சரி.
பஸ்ஸில் போகிற நிற்கிற பஸ்ஸில் ஏற மாட்டான். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அந்த காலத்தில் ஒரு வடிவல் காமெடி வரும், நிற்கிற பஸ்ஸில் ஏற மாட்டேன் அப்படி, அது போனதுக்கப்புறம் ஓடி போய் ஏறுவோம் அப்படி.
ம் ம் ஆமாம்
என்னன்னா அந்த காலத்தில் வந்து மாடு பிடிச்சாங்க, ஜல்லிக்கட்டு மாடை பிடிச்சி கொல்லேறு தொழுவதெல்லாம் பிடிச்சிட்டு அப்படி பார்த்த உடனே அவள் வந்து மாலையை போடுவாள். கட்டபொம்மன் படத்தில் அப்படி தான் பொல்லாத சிங்கமின் காளை பாஞ்சா பறக்க விடும் ஆளைன்னு பத்மினி பாடி அப்படி தான் கல்யாணம் பண்ணிக்குவோம் வெள்ளையத்தேவனை.
ஆமாம் சார்.
அது மாதிரி அந்த காலத்தில் வந்து மாட்டை பிடிக்கணும். இந்த காலத்தில் என்னென்னா ஓடுற பஸ்ஸை பிடிக்கிறது தான் மாட்டுக்கு பதிலாக பிடிச்சி அப்படி பிடிச்சி அப்படி ஏறி நின்னோடனே லாஸ்ட்டில் வந்து லேடிஸ் ரோ அப்படி பிடிச்ச பார்த்தியா அப்படி அவள் ஒரு சிரிப்பு சிரிச்சான்னா பாரதிதாசன் பாடம் தான், கண்ணில் கடைப்பார்வை காதலியர் காட்டி விட்டால் மண்ணில் குமரருக்கும் மாமலையும் ஒரு கடுகாலம்.
நீங்க நீங்க வந்து நீங்க ரொமான்டிக் ஹீரோ தான் போல இருக்கு. அந்த காலத்து ஜெமினி கணேசன் நீங்க தான் போல இருக்கு.
இதெல்லாம் பண்ணிவிட்டு வந்துட்டானே அதெல்லாம்.
அதனால.